வணக்கம் நேர்களே. 6ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சொந்த முடிவே வெற்றியை தரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைகளை தகர்த்தெறியலாம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய பிரச்சனைகள் உருவானாலும் உங்கள் முயற்சியால் வெற்றி காண்பீர்கள். இன்றைய நாள் வெற்றிக்குரிய நல்ல நாள். இடபராசி நேர்களே, நிதானம் தேவை. வாக்குறுதிகள் கெடுக்காதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். புதிய நட்பால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எனவே எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. மிதுன ராசி நேர்களே, மிக அதிர்ஷ்டகரமான நல்ல நாள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உங்களை நாடி வரும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நன்மை தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். சிம்மராசி நேர்களே, நிதானம் தேவை. பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. எனவே இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் அதிகம் தேவையான நாளாக இன்றைய நாள் கருதப்படும். கன்னிராசி நேர்களே, தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அதிக முயற்சி தேவை. உங்கள் முயற்சியால் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து வெற்றி காண்பீர்கள். வெற்றிக்கான நாள் இன்றைய நாள். முயற்சியில் ஈடுபடுங்கள். நிச்சயம் வெற்றி உண்டு. துளாராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்கள் வேண்டாம். மனதிலே இருந்த பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. விருச்சிகராசி நேர்களே, எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பண விடயத்தில் நிதானம் தேவை. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இரவு பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி ஏற்படக்கூடிய சூழல் தென்படும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். புதிய உறவால் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மகர ராசி நேர்களே, நிதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். தொழில் ரீதியில் திடீர் பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். பொறுமை நிதானம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கும்பராசி நேர்களே, நிதானம் தேவை. வீண் தடைகள் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்நிய தலையீடுகளால் மனக்கவலைகள் ஏற்படும். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. எனவே அவசர முடிவு வேண்டாம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இறை வழிபாட்டால் எல்லாம் நன்மையாக அமையும். மீனராசி நேர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். தொழில் ரீதியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். பணப்பற்றாக்குறை நிவர்த்தி பெறும். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது.